பெட்ரோல் உதவித்தொகை இவ்வாண்டு குறைக்கப்படும், ரஃபீசி உறுதி. ஒப்பந்த முறையிலான 6034 புதிய ஆசிரியர்கள் நாடு முழுவதும் பணியை தொடங்கினர். ஹரிராயாவை முன்னிட்டு சொந்த ஊருக்கு திரும்ப ஆம்புலன்ஸை வாடகைக்கு எடுத்த இருவர், ஜகார்த்தாவில் பரபரப்பு. ஸ்கூட்டரில் மகனை நிற்க வைத்து ஆபத்தான முறையில் பயணம், பெற்றோரை வெளுத்து வாங்கும் நெட்டிசன்கள். ஜப்பானிய புல்லட் ரயிலில் பாம்பு, சேவை 17 நிமிடங்கள் தாமதம். வணக்கம். மலேசியா தனது நிதி பற்றாக்குறையை குறைக்க இவ்வாண்டு இறுதிக்குள் பெட்ரோல் மானியங்களை குறைக்கும் என பொருளாதார அமைச்சர் ரஃபிசி ரம்லி கூறியுள்ளார். நாட்டிலுள்ள வறிய நிலை மக்களுக்கு உதவும் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தும் சரியான பாதையில் தற்போது அரசாங்கம் இருப்பதையும் ரஃபிசி சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பெட்ரோல் உதவித்தொகை குறைப்பு நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே அதனால் ஏற்படக்கூடிய பணவீக்க அதிகரிப்பு விளைவுகளை கையாளும் அணுகுமுறைகளை அரசாங்கம் ஆராய வேண்டும் எனவும் ரஃபிசி குறிப்பிட்டார். ரோன் 95 எரிபொருளுக்கான உதவித்தொகை அல்லது மானியத்தை படிப்படியாக நிறுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ரோன் 95 நாட்டில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் மற்றும் சிக்கனமான பெட்ரோல் ஆகும். ரோன் 95 பெட்ரோல் உதவித்தொகைக்காக கடந்த ஆண்டு அரசாங்கம் 8100 கோடி ரிங்கிட் நிதியை ஒதுக்கியது. தற்சமயம் அமலில் இருக்கும் ரோன் 95 பெட்ரோல் உதவித்தொகை திட்டத்தை T20 எனப்படும் வசதியான வர்க்கத்தினரே அதிகம் பயன்படுத்துகின்றனர். அதனால் அதற்கு பதிலாக புதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்படும் என கடந்த ஆண்டு ரஃபிசி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பள்ளிகளில் 20,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு தீர்வு கண்டு வரும் கல்வி அமைச்சு திங்கட்கிழமை மட்டும் 6034 புதிய ஆசிரியர்களை ஒப்பந்த முறையில் வேலைக்கு எடுத்துள்ளது. அவர்களில் 1858 பேர் இடைநிலை பள்ளிகளிலும் 4176 பேர் ஆரம்ப பள்ளிகளிலும் பணியமர்த்தப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் KPM கூறியது. ஒப்பந்த முறையிலான அப்புதிய பணியமர்வு 3 அடிப்படை கொள்கைகளை பின்பற்றி மேற்கொள்ளப்பட்டதாக அமைச்சு விளக்கியது.
சேவைக்கான தேவை, வேலை காலியிடங்கள், நடப்பிலுள்ள பள்ளி பாடங்களுக்கான தேவை ஆகியவையே அம்மூன்று அம்சங்களாகும். ஒப்பந்த முறையில் இந்த 6034 புதிய ஆசிரியர்களை வேலைக்கெடுத்து பள்ளிகளில் நிலவும் அவசர தேவையை பூர்த்தி செய்ய உதவிய கல்வி சேவை ஆணையத்திற்கு கல்வி அமைச்சு இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டது. இந்த ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண SPP-யுடன் KPM தொடர்ந்து அணுக்கமாக ஒத்துழைத்து வரும் என்றும் அவ்வறிக்கை தெரிவிக்கிறது. நாட்டின் கல்வித்தரத்தை மேம்படுத்திட மடானி அரசாங்கம் மேற்கொண்டு வரும் தொடர் முயற்சிகளின் வெளிப்பாடே ஒப்பந்த முறையிலான இந்த ஆசிரியர் பணி அமர்வு என்றும் KPM கூறியது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
விமான டிக்கெட்டுகளில் பெயர் மாற்றம் செய்வதற்கு கட்டணம் விதிப்பது வழக்கமான ஒரு நடைமுறைதான் என மாப்காம் எனப்படும் மலேசிய விமான போக்குவரத்து ஆணையம் கூறியுள்ளது. பயணிகளின் நலனை பாதுகாக்க மாப்காம் தவறிவிட்டதாக முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ஜாயித் இப்ராஹிம் முன்வைத்துள்ள விமர்சனத்திற்கு அந்த விமான போக்குவரத்து ஆணையம் அவ்வாறு பதிலளித்துள்ளது. விமானத்தில் பயணிக்க செக் இன் செய்தபோது பெயரில் காணப்பட்ட சிறிய பிழையை சரி செய்ய தமக்கு 50 ரிங்கிட் கட்டணம் விதிக்கப்பட்ட சம்பவத்தை மேற்கோள் காட்டி ஜாஹித் கடந்த வாரம் மாப்காமை சாடியிருந்தார். போதுமான விவரங்களை வழங்கிய போதிலும் தனது முன்பதிவு விவரங்களில் காணப்பட்ட பிழைக்காக தமக்கு கட்டணம் விதிக்கப்பட்டதாக ஜாஹித் தமது எக்ஸ் சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டிருந்தார். எனினும் பயணிகளின் பெயர் அல்லது தகவலில் மாற்றத்தை செய்வதில் ஒவ்வொரு விமான நிறுவனமும் சொந்த கொள்கையை கொண்டுள்ளது. அது உலகளவில் பின்பற்றப்படும் வணிக நடைமுறையாகும். அது சுமூகமான பயண அனுபவங்களை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது என மாப்காம் ஒரு அறிக்கையின் வாயிலாக இன்று கூறியுள்ளது. பயணிகள் தகவல் அறிந்து முடிவுகளை எடுப்பதை உறுதி செய்ய விமான நிறுவனங்கள் தங்கள் சேவைகளில் அதிக வெளிப்படைத்தன்மையை கொண்டிருக்க வேண்டும் என கூறிய மாப்காம், பெயர் மாற்றங்களுடன் தொடர்புடைய கட்டணங்கள் குறித்து விமான நிறுவனங்கள் பயணிகளுக்கு தெளிவாக தெரிவிக்க வேண்டும் என்றது. அவ்வாறு செய்ய தவறும் விமான சேவை நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம் எனவும் அது எச்சரித்துள்ளது. உப்சி எனப்படும் சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழக பரதநாட்டிய பண்பாட்டுக் கழகத்தின் முதல் முயற்சியாக தேசிய அளவிலான குறும்பட போட்டி நடைபெறவுள்ளது. பல்கலைக்கழகத்தில் வாழ்க்கை என்ற கருப்பொருளை கொண்டு இந்த குறும்பட போட்டி நடத்தப்படுகிறது. இப்போட்டியில் பங்கு கொள்வோர் பல்கலைக்கழக மாணவர்களாக ஒரு குழுவில் 3 முதல் 10 பேரும் குறும்படம் இதற்கு முன் வெளிவராத சொந்த படைப்புகளாகவும் இருக்க வேண்டும் என்று அதன் தலைவர் தினேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதில் கலந்து கொள்பவர்கள் 20 நிமிடத்திற்கு மிகாமல் குறும்படங்களை இயக்கி அனுப்ப வேண்டும். போட்டிக்கான குறும்படத்தை எதிர்வரும் ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்று மேல் விவரங்களுக்கு ஏற்பாட்டு குழுவினரை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதனிடையே இப்போட்டியின் வெற்றியாளர்களுக்கு மலேசிய திரைப்பட இயக்குநர்கள் மற்றும் கலைஞர்கள் முன்னிலையில் 1000 ரிங்கெட் ரொக்க பரிசும் வழங்கப்படும் என்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர்.
ஹரிராயாவை முன்னிட்டு சொந்த ஊருக்கு திரும்புவதற்காக இந்தோனேசியாவில் இரு பயணிகள் ஆம்புலன்ஸை வாடகைக்கு எடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அச்சம்பவம் தொடர்பான காணொலியை @கேமரா புங்காவாஸ் எனும் சமூக ஊடக பயனர் தனது Instagram கணக்கில் பதிவேற்றம் செய்ததை அடுத்து வைரலாகியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மேற்கு ஜாவா சுகாபூமி நகரில் பாருங்குடா டோல் சாவடிக்கு அருகில் சந்தேகிக்கும் வகையில் பயணித்த ஆம்புலன்ஸை போலீஸ் அதிகாரிகள் தடுத்து சோதனையிட்ட போது அச்சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. போக்குவரத்துக்கு எதிராக பயணித்த இரு ஆம்புலன்ஸ்களை அதிகாரிகள் தடுத்து சோதனையிட்ட வேளை அதில் ஒரு ஆம்புலன்ஸில் கவலைக்கிடமான நிலையில் நோயாளி ஒருவர் இருந்தார். மற்றொன்றில் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த இரு நபர்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் தங்களின் தவறுக்காக அவ்விருவரும் மன்னிப்பு கேட்டதாகவும் மீண்டும் அதுபோல செய்ய மாட்டோம் என உறுதியளித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். அதனால் அவர்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டு பயணத்தை தொடர அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோமக்குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
அனைத்துலக பயணங்களுக்கு உலகின் மிக பரபரப்பு மிக்க விமான நிலையமான துபாய் விமான நிலையத்தில் வந்திறங்கும் விமானங்கள் கடும் மழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளத்தால் தற்காலிகமாக வேறு இடங்களுக்கு மாற்றிவிடப்பட்டன. முன்னதாக மோசமான வானிலை காரணமாக விமான நிலைய செயல்பாடுகள் 25 நிமிடங்களுக்கு நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. குறைந்தது 21 புறப்படும் மற்றும் 24 வந்திறங்கும் விமானங்கள் பகலில் ரத்து செய்யப்பட்டன. மேலும் 3 விமானங்கள் மற்ற விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. இடையூறுகள் இருந்த போதிலும் புறப்படும் விமானங்கள் தொடர்ந்து இயங்கி வருகின்றன. வானிலை சீராகும் வரை உள்வரும் விமானங்கள் திருப்பிவிடப்படும் என்று விமான நிலையம் தெரிவித்துள்ளது. செவ்வாயன்று 120 மில்லி மீட்டர் அல்லது 4.7 அங்குலம் அளவில் அங்கு மழை கொட்டி தீர்த்தது. இது அந்த பாலைவன தேசத்தின் வழக்கமான வருடாந்திர சராசரியாகும். இதனால் வீடுகள் மற்றும் சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கிய வேளை பகுதியளவு நீரில் மூழ்கிய கார்கள் கைவிடப்பட்ட நிலையில் கிடந்தன. கனமழையால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நிறுவனங்கள் வீட்டிலிருந்தே வேலை செய்யுமாறு ஊழியர்களை அறிவுறுத்தியுள்ளன. துபாய் அனைத்துலக விமான நிலையத்தின் தார் சாலையும் வெள்ளத்தில் மூழ்கியது. அதை பார்க்க ஏதோ ஏரி பக்கமாக விமானங்கள் வந்து தரையிறங்குவது போல் வைரலான காணொலிகளில் தெரிகிறது. விண்வெளியில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய நட்சத்திர கருந்துளையை வானியலாளர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். அந்த கருந்துளை சூரியனை காட்டிலும் 33 மடங்கு பெரிதானது என கூறப்படுகிறது. கருந்துளை என்பது விண்வெளியில் புவியீர்ப்பு மிகவும் வலுவாக இருக்கும் ஒரு பகுதியாகும். அதில் ஒளி கூட ஊடுருவி வெளியேற முடியாது. கருந்துளைகளுக்கு மிக அருகில் இருக்கும் நட்சத்திரங்கள் மற்ற நட்சத்திரங்களில் இருந்து எவ்வாறு மாறுபட்டு வித்தியாசமாக செயல்படுகின்றன என்பதை தனித்துவமான கருவிகள் வாயிலாக மனிதர்கள் காணலாம். காயா BH3 என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த கருந்துளை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனமான காயாவால் சேகரிக்கப்பட்ட தரவுகளிலிருந்து தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டது. பூமியில் இருந்து சுமார் 2000 ஒளி ஆண்டுகள் தொலைவில் அது அமைந்துள்ளது. காயாவின் தொலைநோக்கியை கொண்டு வானத்தில் உள்ள நட்சத்திரங்களின் துல்லியமான நிலையை கண்டுபிடிக்க முடியும் என்பதால் அதன் உதவியோடு வானியலாளர்கள் BH3 கருந்துளையின் சுற்றுப்பாதைகளையும் அதன் தன்மைகளையும் அளவிட்டு வருகின்றனர். விண்வெளியில் இதற்கு முன் அடையாளம் காணப்பட்ட கருந்துளைகளை காட்டிலும் BH3 கருந்துளை அதிக நிறை கொண்ட கருந்துளை என்பதையும் அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மியான்மரின் ஜனநாயக போராட்டவாதியும் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றவருமான ஆங் சான் சூ கி சிறையில் இருந்து வீட்டு காவலுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஜுந்தா ராணுவ அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். வெப்பமான வானிலை காரணமாக ஆங் சான் சூ கி மட்டுமின்றி முன்னெச்சரிக்கை உதவி தேவைப்படுபவர்கள், குறிப்பாக வயதான கைதிகளை வெப்ப தாக்குதலிலிருந்து பாதுகாக்க அந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேஜர் ஜெனரல் ஜாமின் துன் கூறியுள்ளார். 2021ஆம் ஆண்டு இராணுவ புரட்சி வாயிலாக வீழ்த்தப்பட்ட சூகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சாப்பிடுவதற்கு கூட சிரமப்படும் சூகியின் நிலை குறித்து கடந்த ஆண்டு செப்டம்பரில் அவரது மகன் கிம் அரிஸ் கவலை தெரிவித்திருந்தார். சிறைக்கு வெளியே அவரை நீண்ட காலமாக யாரும் பார்க்கவில்லை என்பதையும் அரிஸ் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் சூக்கியையும் மியான்மர் முன்னாள் அதிபர் யூவின் மீன்டையும் வீட்டு காவலுக்கு மாற்றியுள்ள ஜுந்தாவின் முடிவை அந்நாட்டு அரசியல் ஆய்வாளர்களும் பொதுமக்களும் வரவேற்றுள்ளனர். 1989ஆம் ஆண்டு தொடங்கி கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை சிறையில்தான் சூக்கி கழித்து வருகிறார். ஆக கடைசியாக தேச துரோகம் மற்றும் ஊழல் குற்றங்கள் தொடர்பில் அவருக்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிள்ளைகளின் பாதுகாப்புக்கு பெற்றோரே உத்தரவாதம் என சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தென்னிந்திய மாநிலம் கர்நாடகாவில் நிகழ்ந்துள்ள நெஞ்சை பதற வைக்கும் ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது அது அப்படி தெரியவில்லை. பெங்களூரில் உள்ள பரபரப்பான சாலையில் ஸ்கூட்டரில் செல்லும் ஒரு தம்பதி தங்களின் 4 வயது மதிக்கத்தக்க மகனை ஃபுட் ரெஸ்ட் எனப்படும் கால் வைக்கக்கூடிய இடத்தில் நிற்க வைத்தபடி ஆபத்தான பயணம் மேற்கொள்ளும் காணொலி வைரலாகியுள்ளது. பின்னால் வந்த வாகனமோட்டி ஒருவர் அந்த தம்பதியின் பொறுப்பற்ற செயலை தனது கைபேசியில் பதிவு செய்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டதை அடுத்து அது வெளிச்சத்துக்கு வந்தது. பிள்ளையின் உயிரை பணயம் வைத்து அலட்சியத்தோடு செல்லும் அப்பெற்றோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்நபர் தனது பதிவில் போலீசாருக்கு கோரிக்கை வைத்துள்ளார். காணொலியை பார்த்த நெட்டிசன்களும் அப்பெற்றோரை வெளுத்து வாங்கி வருகின்றனர். இது போன்ற பெற்றோரின் முட்டாள்தனத்தால் பிஞ்சுகளின் உயிர் போக வேண்டுமா என அவர்கள் குமுறுகின்றனர். இதனிடையே போக்குவரத்து விதிகளை மீறி ஆபத்தான முறையில் ஸ்கூட்டர் ஓட்டியதன் பேரில் சம்பந்தப்பட்ட வாகனத்தின் உரிமையாளருக்கு பெங்களூரு போலீஸ் அபராதம் விதித்துள்ளதாக தெரிகிறது.
ஆனால் நெட்டிசன்கள் விடுவதாக இல்லை. கரணம் தப்பினால் மரணம் என்பதை உணர்ந்தும் உணராமல் செயல்பட்ட பெற்றோரை அபராதத்தோடு நிறுத்தினால் போதாது, அவர்களுக்கு கடும் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என பலர் வலியுறுத்தியுள்ளனர். ஜப்பானின் புல்லட் ரயில் சேவையில் சிறிய தாமதம் ஏற்படுவது கூட மிகவும் அரிதானது. அதுவும் பாம்பு இருந்ததால் அதன் சேவையில் தாமதம் ஏற்பட்டதாக கூறப்படுவதை நம்ப முடிகிறதா? உள்நாட்டு நேரப்படி செவ்வாய்க்கிழமை மாலை நகோயா மற்றும் டோக்கியோ இடையே பயணித்த ரயிலில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. ரயிலில் பதுங்கியிருந்த 40 சென்டிமீட்டர் அல்லது கிட்டத்தட்ட 16 இன்ச் பாம்பு குறித்து பயணி ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனினும் அந்த பாம்பு எங்கிருந்து எவ்வாறு ரயிலில் ஏறியது என்பது தெரியவில்லை. புல்லட் ரயில் பயணிகள் நாய்கள், பூனைகள் மற்றும் புறாக்கள் உட்பட பிற விலங்குகளை உடன் கொண்டு செல்ல அனுமதி உண்டு. ஆனால் பாம்புகளை கொண்டு செல்ல முடியாது. எனினும் அதனால் பயணிகளிடையே காயமோ பீதியோ ஏற்படவில்லை என்பதை மத்திய ஜப்பான் ரயில்வே நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இவ்வேளையில் பயணிகள் பையிலிருந்து அந்த பாம்பு ரயிலில் ஏறியதா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாம்பு அடையாளம் காணப்பட்ட ரயில் முதலில் ஒசாகாவிற்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. எனினும் அந்த பயணத்திற்கு வேறு ரயிலை பயன்படுத்த நிறுவனம் முடிவு செய்ததை தொடர்ந்து அப்பயணம் சுமார் 17 நிமிடங்கள் தாமதமானதாக கூறப்படுகிறது. மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.